உண்மையாலுமே ஒரு ஃபார்ம் லேண்ட் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூப்பரான லேஅவுட்டுங்க இந்த லேஅவுட். இந்த லேஅவுட் உங்களுக்கு எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைட்டுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டுங்க. ரொம்ப கிராண்டான சூப்பரான layout. Hello viewers, welcome to Dream Home Tamil. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராண்ட் கொக்கோ ஃபார்ம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் லேண்ட் ப்ராஜெக்ட் தாங்க நம்ம இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போறோம். இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு எங்க லொகேட் ஆகியிருக்கு, இந்த ப்ராஜெக்ட்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்ட் ஃபுல்லாமே என்னென்ன மாதிரி செக்ரிகேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற டீடைல்ஸ் ஃபுல்லாமே நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். இந்த வீடியோ உண்மையாலுமே சூப்பரான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் ஒவ்வொரு டீடைல்ஸா லொகேஷன்ஸ்ல இருந்து எல்லாமே நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹலோ வீவர்ஸ், இப்போ நம்ம பாத்தீங்க அப்படின்னா நம்ம சைட்டுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டோம். இந்த சைட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா கிராண்ட் கொக்கோ ஃபார்ம்ஸ். இந்த கிராண்ட் கொக்கோ ஃபார்ம்ஸ்ல உங்களுக்கு கிராண்டான ஒரு ஆர்ச் ப்ரொவைட் பண்ணி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒவ்வொரு சைட்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி செக்ரிகேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா மினிமம் 32 சென்ட்ஸ்ல இருந்து மேக்ஸிமம் 60 சென்ட்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஃபார்ம் லேண்டா வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செக்ரிகேட் பண்ணி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு லேண்டுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மர கன்று உங்களுக்கு வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாமே தென்னை மர கன்றை வந்துட்டு உங்களுக்கு பராமரிக்கிறதுக்கு உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் வந்துட்டு எல்லா சைட்டுக்குமே வந்துட்டு எல்லா மரக்கன்றுக்குமே விட்டுருக்காங்க. அது இன்னும் அழகா இருக்குங்க. ஒவ்வொரு சைட்டுக்குமே உங்களுக்கு மினிமம் 30 கன்றுல இருந்து மேக்ஸிமம் 60 கன்று வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம் வச்சிருக்காங்க. உங்களுக்கு அது எல்லாமே உங்களுக்கு ட்ரோன் வியூல பாத்தீங்க அப்படின்னால தெரியும். ஒவ்வொரு சைட்டுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹைபிரிட் மரம் இல்லாம உங்களுக்கு எல்லாமே தென்னை மர கன்று எல்லாமே உங்களுக்கு ஒரு நாட்டு மரமா ப்ரொவைட் பண்ணிக்கிறது இன்னும் சூப்பரா இருக்குங்க. நம்ம சைட்டுக்கு உள்ள என்ட்ரி ஆகும்போதே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமே உங்களுக்கு மரம், அதே மாதிரி நிறைய ஃபிளவர்ஸ், நிறைய செடிகள்லாம் இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்டுக்கு தேவையான பக்காவான ஒரு ஏரியா தாங்க நம்ம இந்த ஏரியா. அதே மாதிரி டோட்டல் சைட்டை சுத்தியுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாமே ஒரு தென்னை மரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். பொள்ளாச்சி ஏரியாவை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு தென்னை மரம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நீங்க நிறைய மூவில பாத்திருப்பீங்க. நம்ம சைட்டை ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம் அவ்வளவு தென்னை மரம் இருக்கும். நம்ம சைட்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு சைட்டுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம் தான் உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க மினிமம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 32 சென்ட்ஸ்ல இருந்து மேக்ஸிமம் 60 சென்ட்ஸ் வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேண்ட்ஸ் அவைலபிள் இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சைட்ல நீங்க வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க கஸ்டமர் சாய்ஸ்ல நீங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். அதாவது செட்டிநாடு டைப்ல பண்ணிக்கலாம், கேரளா டைப்ல பண்ணிக்கலாம், அதே மாதிரி கண்டெய்னர் ஹவுஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களோட சாய்ஸ்ல வந்து நீங்க நார்மல் ஹவுஸ் பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு 1 BHK, 2 BHK, 3 BHK எந்த சைசஸ்ல வேணுமோ கஸ்டமர் சாய்ஸ்ல வந்துட்டு இவங்க உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி சைட்டோட டீடைல்ஸ் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நீங்க டிஸ்பிளேல போயிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்க டீடைல்ஸ் கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஃபார்ம் லேண்ட் பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில ஃபார்ம் லேண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்யூனிட்டிஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ் டீடைல்ஸ்ல உங்களுக்கு இருக்காது இல்லைங்களா. ஆனா நம்ம சைட்டை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான உங்களுக்கு அம்யூனிட்டிஸ் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் டீடைல் பக்காவா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டான ஒரு ஆர்ச் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 24x7 security service பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு ஃபெசிலிட்டிஸ் பாத்தீங்கன்னா 40 ஃபீட் தார் ரோடு ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இபி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, சோலார் லைட்டிங் கொடுத்துருக்காங்க. பார்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டா டெவலப் பண்ணிருக்காங்க. நம்ம இந்த ப்ராஜெக்ட்ஸ்ல இருக்கக்கூடிய பார்க்குக்கு வந்திருக்கோம். அந்த பார்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டா சூப்பரா ரெடி பண்ணிருக்காங்க. அந்த பார்க்லயுமே பாத்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா வந்துட்டு நல்லா கிராண்டாவே அமைச்சு கொடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா இன்னும் பிளஸ்ஸா இருக்குங்க. இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்க அப்படின்னா அடல்ட்ஸுக்காக இருக்கக்கூடிய ஒரு யோகா சென்டருங்க. அதாவது மெடிடேஷன் சென்டர் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா இது வந்துட்டு உங்களுக்கு இங்க அமைச்சு கொடுத்துருக்கிறது இன்னும் சூப்பரா இருக்குங்க. நீங்க இந்த இடத்துல வந்துட்டு நீங்க ஃபார்ம் லேண்ட்ல வீடு கட்டுறீங்க, வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு நீங்க இந்த பார்க் வந்து நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரீ டைம்ல நீங்க வந்து இங்க ஸ்டே பண்ணிட்டு போறீங்க, இல்ல சும்மா ஜஸ்ட் ஒரு விசிட் வந்து பார்த்துட்டு போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இந்த பார்க் வந்துட்டு சூப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கொக்கோ ஃபார்ம் ப்ராஜெக்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க லொகேட் ஆகி இருக்கு அப்படின்னா நீங்க கோயம்புத்தூர் டுவர்ட்ஸ் பொள்ளாச்சி ரோட்ல Kinathukadavu அப்படிங்கிற லொகேஷன்ல உங்களுக்கு எக்ஸாக்டா உங்களுக்கு லொகேட் ஆகி இருக்கு. நீங்க இந்த சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 மினிட்ஸ் டிராவல் தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூரும் பாத்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் டிராவல் டைம்ல தான் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி நம்ம இங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கற்பகம் காலேஜ் இருக்கு. அங்கிருந்து ரைட்டு இல்ல லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஈரோடு, சேலம் அந்த பக்கம் போற மாதிரினா நம்ம போய்க்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் கேரளாக்குள்ள உங்களுக்கு ஆக்சஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஆக்சஸா தாங்க இருக்கும். நீங்க ரொம்ப சிட்டியை வந்துட்டு ரொம்ப நியர்பை போகாம உங்களுக்கு நீட்டா அவுட்டர்ல அதுவும் மெயின் ரோட் பேஸ்ல இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தாங்க நம்ம கிராண்ட் கொக்கோ ஃபார்ம்ஸ். இந்த கிராண்ட் கொக்கோ ஃபார்ம்ஸ் ப்ராஜெக்ட்டை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா லேண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஃபோர்டபுளான பிரைஸ்ல தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க உங்களுக்கு இந்த சைட்டை பத்தினா ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா நீங்க டிஸ்பிளேல போயிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணி நீங்க டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க Dream Home Tamil சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். Thank you.